ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒம்பது, பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஓங்கார ஞான சூட்சமமே, ஓங்கார ஞான கடலே, ஓங்காரன் என் அவதார ஞானியே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் யானுமே ஞான அறிவுரை ஆசி விளம்பிடுவேன். சோபகிருது சேல் திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ரெண்டாம் நாள் பாஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஞானவான் அரங்கன் தொண்டர் படை ஞாலமதில் உலகமெல்லாம் நிரம்பி நிற்க நிற்கவே இந்த உலகம் ஞானலோகமாக, நில உலகம் சத்தியவான்கள் நிறைந்த பூமியாக, ஆற்றல் பட சத்திய யுகமாகவும் மாற்றம் அடைந்துமே சடுதி ஞான யுக மாற்றம் அரங்கன் ஆசியோடு தொண்டர்கள் படை சூழ சூழவே ஆறுமுகன் யான் மாற்றம் தருவேன். அப்பனே இந்த பேர அற்புதத்தை ஓங்கார குடிலாம் ஏழாம் படை வீடு கொண்டே உலகமெல்லாம் யான் நடத்த இருக்க இருக்கவே அரங்கன் குடில் நோக்கி எல்லா திசை மக்களும் இணைந்து வந்தால் போதும். கருத்தாக அவரவருக்குள்ளும் தெளிவூட்டி கலியுகத்தில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என அரங்கன் வகுத்த சுத்த சைவ நெறிமுறையோடு அன்னதான நெறி பின்பற்றி வரும் வண்ணம் வண்ணமுடன் மனமாற்றம் தந்து வாரி வழங்கி தர்ம சேவை வளர்த்து பெருமைப்பட உலகோர் எல்லாம் தருமவான்கள் என புகழுவேன். பேராற்றல் நிரம்ப இனிதே இனிதே உலக மாற்றம் என் அருளால் கனிவேலவன் என் ஆசியோடு கருணை பெற்ற மக்கள் மூலமாக இனிதே இனிதே பேர் அற்புதத்தை நடத்துவேன். எங்கும் இந்த மாற்றம் நிகழ நிகழ வருகின்ற காலம் ஞானர் சித்தர் காலமாக வடிவேலன் யான் ஆளுகின்ற ஞான பூமியாக மாற்றம் கொள்வது உறுதியப்பா. ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.